Padmakumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மில்லட் வச்சு ஒரு டிஷ் தான் பண்ண போகிறோம். என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து சிகப்பரிசி. நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா, கவரில் இருக்கிற அந்த அரிசி தான் இது. சிகப்பரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. சிகப்பரிசி அப்படின்னா நமக்கு தவிடு நீக்காத அரிசி தாங்க. இந்த அரிசி தான் நம்ம சாப்பிட்ணும். நாம் என்ன பண்ணுறோம், இந்த தவிடு எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு அதை வந்து போட்டு மிஷினில் போட்டு தேய்ச்சி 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 கடைசியில் வெறும் மாவு தான் நம்ம சாப்பிட்றோம். பண்டைய காலத்தில் வந்து இந்த மாதிரி அரிசியெல்லாம் அவங்க சாப்பிட்டதுனால தான் ரொம்ப பலசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஊற வச்சு நல்லா வச்சுருக்கேன் பாருங்கள். அவங்கக்கிட்ட இதுவுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், தினை அரிசி. இது நல்லா வந்து உமியெல்லாம் போய் வெறும் அரிசி தான் நமக்கு வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். இப்போ அதுக்காக நாம் முதல்ல நான் இந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வைக்கும்போது நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இந்த தண்ணியுமே நான் இதில் ஊற்றி வச்சுக்கிறேன். நம்ம அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்க சாம்பார் வைக்கும்போது இந்த வாட்டரை, இல்லை காய்கறி குழம்பு வைக்கும்போது இந்த வாட்டரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பை முதல்ல நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தாங்க ஒரு கப்பு எடுத்தேன். இது ஒரு கப்பு, அது ஒரு கப்பு. அதனால் கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. நாம் இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வர வேண்டியது தான். அடுத்தது தினையை சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாமுங்க இதை. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கடாயில் என்ன செஞ்சுக்கலாம், நாம் ஒரு ஸ்பூன் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நாம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்தே போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து போட்டுக்கலாம். பாதாம் வந்து வறுத்த பாதாமை தான் நான் சேர்த்துருப்பேன். நீங்கள் நல்லா சேர்த்துக்கலாம். புளி மாத்திரம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு ஒயிட் ஒயிட் ரைஸே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் அளவு. இப்போ நான் கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நாம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்தே போட்டுக்கோங்க.
நம்ம கொய்யாக்காயில் வந்து சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து நான் போட்டிருக்கேங்க. மிகவும் சுவையாக இருக்கும். இதையே சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் தேங்காய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். புளி மாத்திரம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம கொய்யாக்காவுக்கு ஏற்றது மாதிரி, நம்ம போடக்கூடிய கொய்யாக்காவுக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா பாரம்பரிய உணவுகள், தென்னிந்திய உணவுகள், கிராமங்களில் கிடைக்கக்கூடிய நம்மளுடைய ஹெல்த்தியான நல்ல ஆரோக்கியமான உணவுகள், காய்கறிகள், இது எல்லாத்தையும் வச்சு நாம் இயற்கையாக நம்மளுடைய உடம்புல வந்து எப்படி வந்து நாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், அழகை மேம்படுத்துறது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய நோய்களை நமக்கு வந்து வராமல் ஆரோக்கியமாக நம்ம உடம்பை வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகைகள், பழங்கள், காய்கறிகள், மில்லட்ஸ், அப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, ஜீரக சம்பா அரிசி, குதிரைவாலி, இந்த மாதிரியான சமையலெல்லாம் நாம் சாப்பிட்ணுங்க. எப்போவுமே வந்துட்டு ஒயிட் ஒயிட் ரைஸே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய் வந்து உடம்புல அதிகமாக வரத்தாங்க செய்யும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம் மீதியை. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கணும். பாருங்கள், இது அந்த சூடாக இருக்கிற கடாயில் நம்ம போட்ட உடனேயே நமக்கு எப்படி வெந்து கிடச்சிருச்சுன்னு. இதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம உருட்டிக்க வேண்டியதுதாங்க. இதே போல் நாம் வந்து இதில் உப்புமா கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு நாம் இதே மெத்தடு தான். பார்த்தீங்க இல்லையா, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நமக்கு தேவையில்லை. உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக நமக்கு வந்து உப்புமா கூட நமக்கு ரெடி ஆகிடும். நாம் இப்போ இது வந்து ஆற வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்க வேண்டியது தான். பாருங்கள், நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி காமிக்கல, ஒன்றுமே செய்யலை. இப்போ நாம் உருட்டினதுக்கப்புறம் இது நல்லா வெந்திருக்கும் பார்த்தீங்களா. ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆவி காமிச்சாலே நமக்கு கொழுக்கட்டை வந்து சூப்பரான கொழுக்கட்டை, வாசனையான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும். ஏன்னா இது வந்து ரொம்ப நல்ல வந்து ரைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தேன் நான். அதே மாதிரி அந்த மில்லட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சுத்தம் பண்ணி தான் நமக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. தரமான பொருள் தான் அது.
இப்போ இதை வந்து வச்சுட்டு நாம் எப்படி வந்து கொழுக்கட்டை உருட்டலாம் அப்படின்றத அடுத்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு நாம் இட்லி பானை எடுத்துக்கணும். பாருங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து இரும்பு கடாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாகவே இருக்கும். பாருங்கள், இதையே வந்து இப்படியே நம்ம கிளறி உப்புமாவாக எடுத்துக்கிட்டோம்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வாசனையாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். நாம் பார்த்தீங்க இல்லையா, ஒரு ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளே நமக்கு எப்படி ரெடி ஆகிடுச்சுன்னு நீங்களே உங்கள் முன்னாடியே நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் டூ மினிட்ஸ் தான் பாருங்கள். நம்ம உப்புமா பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ டைம் நமக்கு எடுக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக, பெரிய வேலையே இல்லைங்க. ஊற வைக்க வேண்டியது, நாம் அரைக்க வேண்டியது, தாளிக்க வேண்டியது, இட்லி பாத்திரத்தில் வச்சிட வேண்டியது. ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தவிடு வந்து, அதை தவிடு சொல்லுவாங்க இல்லையா, தவிடு வந்து நீக்காத அரிசி தான் இந்த சிகப்பரிசி. இதனுடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா சும்மா வெறும் இதுக்கே நம்ம வந்து அந்த அரிசியோட டேஸ்ட்டுக்கே நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு சுவை இருக்கும். சுவையிலையும் தரத்துலேயும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ரெசிபி தான் நாம் வந்து பார்த்துட்ருக்கிறது. இப்போ நாம் தண்ணி பத்தலை பிடிச்சி பார்க்கலாம். தண்ணி பத்தலைன்னா அந்த தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக இப்படி பிடிக்கிறதுக்கு வருது பார்த்திங்களா? சின்ன சின்ன உருண்டையாக வேணால் சின்ன சின்ன உருண்டையாக பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளவு ஈஸி. இது வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு செரிமானம் ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதான் பார்த்திங்களா? நீங்கள் இப்படி உருண்டையாக வேணும்னா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. தட்டில் வச்சுக்கலாம். முதல்ல நாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. எனக்கு தேவையில்லை, ஏன்னா எனக்கு வந்து நான் கரெக்டாக அந்த கையளவு பார்த்துட்டு கரெக்டாக போட்டுருவேன். எனக்கு சில நேரங்களில் டவுட் வந்தால் மாத்திரம்தான் நான் அதை வந்து பார்ப்பேன் நான். பாருங்கள், வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தாளிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடுகு போடணும். அந்த தேங்காவாக இருக்கட்டும், கடலைப்பருப்பாக இருக்கட்டும், உளுந்து, காஞ்ச மிளகா எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை மாத்திரம்தான் அதில் போடலை. நீங்கள் கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கலாம், பெருங்காயம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை நான். ஏன்னா இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இதுதான். இதில் பெருங்காயம் நம்ம போடணும்னு இல்லை, நல்ல ஒரு ஆரோக்கியமான இதுதான். அதனால் வந்துட்டு நம்ம துவரம்பருப்பு அந்த மாதிரியெல்லாம் சேர்க்கும்போது, கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்கும்போது நம்ம பெருங்காயம் போ கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு மாத்திரம்தானே போட்டிருக்கோம் இல்லையா? வாயு அப்படின்னு சொல்லும்போது வெறும் கடலைப்பருப்பு மாத்திரம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா உங்களுக்கு வேண்டான்னா தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வாயில் வந்து கடிச்சிருவாங்க. குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு காஞ்ச மிளகா வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நல்லா இப்படி வச்சு பிடிச்சாலே அதை பார்த்திங்களா, இந்த மாதிரி நீங்கள் எனக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரியும், மில்லட் வந்து நாம் எல்லோரும் சாப்பிட்ணும் அப்படின்றத எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் கண்டிப்பாக இது ஒரு ஊக்கமான ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன். இதை பிடிச்சி வச்சிட போகிறேன். எனக்கு குளிச்சுட்டு வீடியோ எடுத்தால் தாங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இனிமேல் தான் குளிக்க போவேன். நான் திருப்பி வந்து முடியாது எனக்கு, திருப்பி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி குளிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் எப்போவுமே குளிச்சதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்கிறது பழக்கம். ஷார்ட்டெல்லாம் போட்டாலும் கூட வீடியோ அதுக்கப்புறம் தான் எடுப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த மாதிரி காஞ்ச மிளகாவோட இதெல்லாம் எடுத்துக்கிறேன், நெட்டெல்லாம் எடுத்துக்கிறேன் நான். நீங்களும் அந்த நெட்டை எடுத்துகிட்டு போடுங்க, நான் மறந்துட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், நமக்கு இப்போ சூப்பரான கொழுக்கட்டை வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா வெந்ததுனால சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் நாம் வந்து ஒரு ஆவி காட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மேலே வச்சுக்கிறேன். பாருங்கள், இட்லி பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஒட்டாமல் இருக்குது. ஒட்டவே ஒட்டாது, ஏன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குது நமக்கு. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பச்சையாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஒட்டும். நாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம் அதை. பாருங்கள், ஒரு நொடியில் ஒரே ஒரு நொடி தான் இருக்கும். தாளித்த உடனே இதை போட்ட உடனே பார்த்தீங்களா நமக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி கிடச்சிருச்சு பார்த்தீங்க இல்லையா. இங்கேயுமே தடவிக்கோங்க, ஏன்னா ஒட்டிக்கிச்சுன்னா கஷ்டம் நமக்கு. பெரும்பாலும் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையில வந்து எப்படி பண்ணுவோன்னா துணி போட்டு தான் பண்ணுவோம். இப்போ இந்த துணி போடுற பழக்கம் எல்லாமே நமக்கு போயிடுச்சு. எண்ணெய் தடவுற பழக்கம் வந்துடுச்சு நமக்கு. பாருங்கள், இப்போ நான் இதெல்லாம் எடுத்து அது பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் எல்லாரையும் நான் தயவு செய்து கேட்டுக்கிறது, இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் அரிசிக்கு பதிலாக இதெல்லாம் வாங்கி, ஏன்னா கருப்பரிசி, கருப்பு கவுளி அரிசி, சிவப்பரிசியெல்லாம் ரொம்ப சத்தானதுங்க உடம்புக்கு. தயமின் சத்து இருக்குது. அதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயமின் அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. இந்த சத்து வந்து நமக்கு அரிசி, கேழ்வரகு இதில் தாங்க கிடைக்கும். கருப்பரிசி, கேழ்வரகு இந்த ரெண்டுலேயும் தான் நமக்கு இந்த தயமின் சத்து கிடைக்கும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதுக்கப்புறம் இந்த சிவப்பு கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரையில் பாருங்கள், நான் குழந்தைங்களுக்கு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆனதுனால நான் கம்மியாக பண்ணுறேன். இதையே வந்து நீங்கள் மார்னிங் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபனாக கொடுத்துடலாம். இப்போ நாம் வந்து இதை கொஞ்ச நேரம் ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. வேக வச்சு எடுத்துட்டா நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.
ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துருவோம். இப்போது அரைச்ச மிக்சியில் இருந்த மாவு கொஞ்சம் இருந்தது பாருங்கள். அந்த மாவில் வந்து நாம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நாம் பாருங்கள், தண்ணி வந்து நாம் வந்து இங்கே அரைக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா பால் தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கட்டியாக வேணும்னா கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி ஒரு ரெண்டு தடவை எடுத்து வச்சுக்கணும். கட்டியாக வேணும்னா ஃபஸ்ட்டு ஒரு கட்டியாக எடுத்து தனியாக வைங்க. தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செகண்ட் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் நாம் எப்படி வந்து எடுப்போமோ அதே போல் நல்லா கரைச்சிட்டு பாருங்கள், இது எப்படி பால் எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாலை வச்சு நாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ரொம்ப திப்பி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து சிவப்பு அரிசி தான். அது மாதிரி தினை அரிசியும் வந்து உமி எல்லாமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்க உமி இருக்கிறது. இப்போ கேழ்வரகெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நமக்கு நிறைய கருப்பு கருப்பாக திப்பி வரும் இல்லையா? ஆனால் அதை வந்து நம்ம வடிகட்டி சாப்பிட்றது நல்லது இல்லை. அதுதான் நமக்கு தேவையான சத்துமே. இருந்தாலும் நம்ம இந்த அல்வா அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து சூப் ஐட்டம் இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த தண்ணியை வந்து நாம் அடுப்பில் வச்சு நல்லா இப்போ நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் அடுப்பில் வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவ்வளோதான். அதனால் இதுக்கு வந்து ஒரே பால் போதும். இது ரெண்டு தடவை பால் எடுக்கணுன்ற அவசியமும் கட்டாயமும் இல்லை. நம்ம ஊற வச்ச தண்ணி நமக்கு இவ்வளோ தான் மீதி கிடச்சிருக்கு. அந்த தண்ணியை வந்து நாம் பருப்பு வேக வைக்கும்போது, ரசம் வைக்கும்போது சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா காலையில் எடுத்துகிட்டு நாம் காய்கறி சேர்த்து சூப் வச்சு குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்து அனுப்பலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்து அனுப்பலாம். அவங்க வந்து நடுவில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைமுக்கு இந்த ஒரு சூப்பு வந்து குடிச்சிருவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சூப்பு செய்யும்போது நான் இதை வந்து பால் வந்து வச்சு எப்படி சூப்பு பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். இப்போ வந்து நாம் வந்து அரைச்ச இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்ததுனால உங்களுக்கு வந்து என்னால் இந்த பால் எப்படி எடுக்கிறது, கேழ்வரகாக இருந்தாலும் இப்படி தாங்க எடுக்கணும். நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கணுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் எப்படி தேங்காயில் நம்ம எடுப்போமோ அதே போல் உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி செகண்ட் பால் எடுத்து அதை தனியாக வச்சுக்கோங்க, இதை தனியாக வச்சுக்கோங்க. அதே போல் வந்து வரகு, தினை எல்லாமே வந்து மக்காச்சோளம், மக்காச்சோளம் பால் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது சிகப்பரிசி இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி கலரில் தெரியுது.
ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ஒரு பால் தாங்க இது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம பால் எடுத்து வச்சுட்டு நம்ம சூப்பு பண்ணலாம், அல்வா கிண்டலாம். இப்போ நாம் கடாயில் எப்படி வந்து நம்ம மாவை போட்டு பண்ணோம் அதே போல் தான் நம்ம அல்வா பண்ணுறதுக்கும் அப்படி தான் நம்ம செய்யணும். கஞ்சி வைக்கணும், குழந்தைங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் இதை நாம் போட்டு சீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டு கஞ்சியாக கூட கொடுக்கலாம், உப்பு போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்து கஞ்சியாக கொடுக்கலாம். எல்லாமே இந்த பாலில் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு மூணு நாள் தான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க முடியும், அதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா காலையில் குழந்தைங்களுக்கு வேகமாக வந்து எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம காலையில் வந்து வெறும் வயிறாக குழந்தைகள் நிறைய குழந்தைகள் போகிறாங்க. எங்கள் வீட்டு குழந்தைகள் பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க சாப்பிடாம போனதே கிடையாது, நாங்கள் அனுப்புனதும் கிடையாது. அதே மாதிரி நீங்களும் குழந்தைங்கள காலையில் எழுப்பி பழக்கம் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூப் ஐட்டம்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க பாருங்கள். இப்போ நமக்கு கொழுக்கட்டை வெந்திருக்கும், நம்ம கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நமக்கு இப்போ சூப்பரான கொழுக்கட்டை வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா வெந்ததுனால சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் நாம் வந்து ஒரு ஆவி காட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மேலே வச்சுக்கிறேன் பாருங்கள். இட்லி பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஒட்டாமல் இருக்குது. ஒட்டவே ஒட்டாது, ஏன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குது நமக்கு. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பச்சையாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஒட்டும். நாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம் அதை. பாருங்கள், ஒரு நொடியில் ஒரே ஒரு நொடி தான் இருக்கும். தாளித்த உடனே இதை போட்ட உடனே பார்த்தீங்களா நமக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி கிடச்சிருச்சு பார்த்தீங்க இல்லையா. இங்கேயுமே தடவிக்கோங்க, ஏன்னா ஒட்டிக்கிச்சுன்னா கஷ்டம் நமக்கு. பெரும்பாலும் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையில வந்து எப்படி பண்ணுவோன்னா துணி போட்டு தான் பண்ணுவோம். இப்போ இந்த துணி போடுற பழக்கம் எல்லாமே நமக்கு போயிடுச்சு. எண்ணெய் தடவுற பழக்கம் வந்துடுச்சு நமக்கு. பாருங்கள், இப்போ நான் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் எல்லாரையும் நான் தயவு செய்து கேட்டுக்கிறது, இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் அரிசிக்கு பதிலாக இதெல்லாம் வாங்கி, ஏன்னா கருப்பரிசி, கருப்பு கவுளி அரிசி, சிவப்பரிசியெல்லாம் ரொம்ப சத்தானதுங்க உடம்புக்கு. தயமின் சத்து இருக்குது. அதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயமின் அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. இந்த சத்து வந்து நமக்கு அரிசி, கேழ்வரகு இதில் தாங்க கிடைக்கும். கருப்பரிசி, கேழ்வரகு இந்த ரெண்டுலேயும் தான் நமக்கு இந்த தயமின் சத்து கிடைக்கும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதுக்கப்புறம் இந்த சிவப்பு கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரையில் பாருங்கள், நான் குழந்தைங்களுக்கு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆனதுனால நான் கம்மியாக பண்ணுறேன். இதையே வந்து நீங்கள் மார்னிங் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபனாக கொடுத்துடலாம். இப்போ நாம் வந்து இதை கொஞ்ச நேரம் ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. வேக வச்சு எடுத்துட்டால் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துருவோம்.
இப்போது அரைச்ச மிக்சியில் இருந்த மாவு கொஞ்சம் இருந்தது பாருங்கள். அந்த மாவில் வந்து நாம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நாம் பாருங்கள், தண்ணி வந்து நாம் வந்து இங்கே அரைக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா பால் தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கட்டியாக வேணும்னா கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி ஒரு ரெண்டு தடவை எடுத்து வச்சுக்கணும். கட்டியாக வேணும்னா ஃபஸ்ட்டு ஒரு கட்டியாக எடுத்து தனியாக வைங்க. தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செகண்ட் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் நாம் எப்படி வந்து எடுப்போமோ அதே போல் நல்லா கரைச்சிட்டு பாருங்கள், இது எப்படி பால் எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாலை வச்சு நாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ரொம்ப திப்பி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து சிவப்பு அரிசி தான். அது மாதிரி தினை அரிசியும் வந்து உமி எல்லாமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்க உமி இருக்கிறது. இப்போ கேழ்வரகெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நமக்கு நிறைய கருப்பு கருப்பாக திப்பி வரும் இல்லையா? ஆனால் அதை வந்து நம்ம வடிகட்டி சாப்பிட்றது நல்லது இல்லை. அதுதான் நமக்கு தேவையான சத்துமே. இருந்தாலும் நம்ம இந்த அல்வா அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து சூப் ஐட்டம் இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த தண்ணியை வந்து நாம் அடுப்பில் வச்சு நல்லா இப்போ நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் அடுப்பில் வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவ்வளோதான். அதனால் இதுக்கு வந்து ஒரே பால் போதும். இது ரெண்டு தடவை பால் எடுக்கணுன்ற அவசியமும் கட்டாயமும் இல்லை. நம்ம ஊற வச்ச தண்ணி நமக்கு இவ்வளோ தான் மீதி கிடச்சிருக்கு. அந்த தண்ணியை வந்து நாம் பருப்பு வேக வைக்கும்போது, ரசம் வைக்கும்போது சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா காலையில் எடுத்துகிட்டு நாம் காய்கறி சேர்த்து சூப் வச்சு குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்து அனுப்பலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்து அனுப்பலாம். அவங்க வந்து நடுவில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைமுக்கு இந்த ஒரு சூப்பு வந்து குடிச்சிருவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சூப்பு செய்யும்போது நான் இதை வந்து பால் வந்து வச்சு எப்படி சூப்பு பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். இப்போ வந்து நாம் வந்து அரைச்ச இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்ததுனால உங்களுக்கு வந்து என்னால் இந்த பால் எப்படி எடுக்கிறது, கேழ்வரகாக இருந்தாலும் இப்படி தாங்க எடுக்கணும். நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கணுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் எப்படி தேங்காயில் நம்ம எடுப்போமோ அதே போல் உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி செகண்ட் பால் எடுத்து அதை தனியாக வச்சுக்கோங்க, இதை தனியாக வச்சுக்கோங்க. அதே போல் வந்து வரகு, தினை எல்லாமே வந்து மக்காச்சோளம், மக்காச்சோளம் பால் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது சிகப்பரிசி இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி கலரில் தெரியுது.
ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ஒரு பால் தாங்க இது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம பால் எடுத்து வச்சுட்டு நம்ம சூப்பு பண்ணலாம், அல்வா கிண்டலாம். இப்போ நாம் கடாயில் எப்படி வந்து நம்ம மாவை போட்டு பண்ணோம், அதே போல் தான் நம்ம அல்வா பண்ணுறதுக்கும் அப்படி தான் நம்ம செய்யணும். கஞ்சி வைக்கணும், குழந்தைங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் இதை நாம் போட்டு சீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டு கஞ்சியாக கூட கொடுக்கலாம், உப்பு போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்து கஞ்சியாக கொடுக்கலாம். எல்லாமே இந்த பாலில் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு மூணு நாள் தான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க முடியும், அதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா காலையில் குழந்தைங்களுக்கு வேகமாக வந்து எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம காலையில் வந்து வெறும் வயிறாக குழந்தைகள் நிறைய குழந்தைகள் போகிறாங்க. எங்கள் வீட்டு குழந்தைகள் பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க சாப்பிடாம போனதே கிடையாது, நாங்கள் அனுப்புனதும் கிடையாது. அதே மாதிரி நீங்களும் குழந்தைங்கள காலையில் எழுப்பி பழக்கம் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூப் ஐட்டம்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க பாருங்கள். இப்போ நமக்கு கொழுக்கட்டை வெந்திருக்கும், நம்ம கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வந்துடுவோம்.